Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரதனை கூட்டிகிட்டு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட் வந்து போயிருந்தேன். மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஒரு ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் வரைக்கும் ஸ்ரதனோட ஷூட்டிங் எப்படி போச்சு அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏன் டென் டேஸ் கழித்து போடுறேன் அப்படின்னா, அந்த சீன் வந்து டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா வள்ளியின் வேலன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். எப்போவுமே லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு பக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயப்பாக்கம் கிட்டே வந்து ஷூட்டிங் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. காலையிலே அசிஸ்டன்ட் அக்கா வந்து வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஆட்டோவில் வந்து கிளம்பியாச்சு. ஸ்ரதனை காலையில் அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் எழுப்பி குளிக்க வச்சு, காலைல எந்திரிக்கும் போதே அழுதுகிட்டே தான் வந்து இருந்தான். ஏன்னா தூக்கத்தில் அவனை எழுப்பி குளிக்க வச்சது அவனுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு போல். ஸ்ரதனையும் கூட்டிகிட்டு நான் ஆட்டோவில் வந்து போயிட்டு இருந்தேன். ஸ்ரதன் வந்து நல்லா என் மேலே படுத்து தூங்கிட்டு தான் வந்து இருந்தான். ஃபைனலி லொக்கேஷனுக்கு வந்து வந்தாச்சு. ஒரு வீட்டில் வந்து கல்யாண செட்டப் தான் வந்து வச்சுருந்தாங்க. இந்த சீன் ஆல்ரெடி டெலிகாஸ்ட் ஆனதுனால தான் இப்போ இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்ரதனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறேன் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஸ்ரதனை வந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அசிஸ்டன்ட் அக்கா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ட்ராலி மட்டும்தான் என்னோடய திங்ஸு. அந்த கூடையில் இருக்கிறது எல்லாமே ஸ்ரதனுக்காக தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். காலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோலேருந்து மேலே போகிற வரைக்குமே வந்து தூங்கிட்டு தான் இருந்தான். மேலே போன உடனே பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டான். இவன் தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் மேக்கப் எல்லாம் போட்டு ரெடி ஆக முடியாது அப்படின்றதுனால ஸ்ரதனை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். மேக்கப் எல்லாம் போடலை, யாருமே பெருசாக வரல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றதுனால எனக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா பழகுன இடம் அப்படின்னா கண்டிப்பாக எதுவும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே புதுசாக இருந்தாங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க வருவாங்க, இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாருமே புது ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. இன்னொரு விஷயம், தம்பியை வேற கூட்டிகிட்டு போயிருக்கேன். அதனால் மற்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. ஏன்னா ஷூட்டிங்கில் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா அப்படின்றது வந்து கண்டிப்பாக தெரியாது. குழந்தைங்க அப்படின்ற இங்கிதம் கூட சில பேர் இல்லாமல் நடந்துப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் வந்து இருந்தேன். அந்த மாதிரி சில பேரும் வந்து இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனை பார்த்துட்டு மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்ரதனோட நல்லா ஜாலியாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்ரதனை வந்து படுக்க வச்சு நான் கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அவன் ரொம்ப சைலண்ட்டாக புது இடம் அப்படின்றதுனால படுத்துட்டு இருந்தான். சரி, யாரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம மேக்கப் போட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் போடுறதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சதுனால கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. காலையில் அவனை இப்படி எழுப்பி கூட்டிகிட்டு வர்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ரெண்டு மணிக்கெலாம் அவர் வந்து வந்துடுவார். ஸ்ரதனுமே ரொம்ப சைலண்ட்டாக தான் இருந்தான். நடுவில் திடீர் திடீர்னு கொஞ்சம் எழுந்திரிச்சிட்டே வந்து இருந்தான். அசிஸ்டன்ட் அக்காவும் இருக்காங்க, அதனால் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரதனை வந்து நான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
மேக்கப் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீன் அப்படின்றதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் பிரைட்டாகவே வந்து மேக்கப் போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வழக்கமாக போடுறதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து போட்டிருந்தேன். ஸ்டிக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போடுற மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். லிப்ஸ்டிக் வந்து கொஞ்சம் டார்க் கலர்லேயும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் மேலே போடும்போது கொஞ்சம் டார்க்காகவும் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா நம்மளோட வீட்டு சீன் வரும்போது அந்த மாதிரி வந்து போட முடியாது, ரொம்ப லைட்டாக தான் வந்து போடுவேன். அதுவே ரொம்ப யோசனையாக தான் இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்கும், இது வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்சிருமோ அப்படிலாம் யோசிச்சு யோசிச்சு தான் ஒரு விஷயம் பண்ணுவேன். அதே மாதிரி தாலி செயினுமே நீங்கள் போட்டுக்கோங்க, ஃபங்க்ஷனுக்கு தான் வரீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாதியிலே மேக்கப் போடும்போதே ஸ்ரதன் வந்து எந்திரிச்சிட்டு பின்னாடியே வந்து சுற்றிட்டு இருந்தான். சரி மடியில் படுத்துக்கத்தாங்க, எப்படியாவது தூங்க வச்சிடணும் அப்படின்னு நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஏன்னா தூங்கிட்டானா அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் அதிலே போயிடும், நமக்கும் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அவனுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா அவன் தூங்கவே வந்து இல்லை. ஒரே ஒரு கட்டில் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த கட்டிலில் எல்லாரோட பேக்குமே வந்து இருந்துச்சு. அதனால் ஸ்ரதனை வந்து நான் பெருசாக கீழே விடவே இல்லை. என்னோட மடியில் வச்சுட்டே என்னோட மேக்கப் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு, சரி காலைல அவனுக்கு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் அக்கா கிட்ட சொல்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். இட்லி கொடுத்தேன். ஆனால் இட்லி வந்து அவன் சாப்பிடல, வடை தான் வந்து சாப்பிட்டான். சரி எதுனாலும் பரவாயில்ல, அவன் சாப்பிட்டா போதும் அப்படின்னு மட்டும்தான் எனக்கு வந்து இருந்துச்சு. காலையில் ஆர்டிஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு பேருக்கு மேலே, எட்டு இல்லை எங்களோட ரூமில் இருந்தது மட்டும் எட்டு பேர். எல்லாருக்கும் வந்து ஹேர் ட்ரெஸ் வேறு பண்ணணும். அதனால் எப்படா பண்ணி பண்ணிவிட்டு நம்ம ரெடியாகி ஷார்ட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷார்ட்டுக்கு வந்து சாரீ வந்து சொல்லிட்டாங்க. ஒரு பட்டு சாரியும் அதுக்கப்புறம் ஒரு ப்ரைடல், ப்ரைடல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்காது, கொஞ்சம் ஹாரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு ப்ளவுஸுமே வந்து இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வந்து மேக்கப்லாம் முடிச்சதுக்கப்புறம் போட்டுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ஸ்ரதன் வந்து ரொம்ப சட்டிலாக தான் இருந்தான். எனக்கு அவனை நினைக்கும் போது கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவன் கொஞ்சம் ஜாலியாக தான் வந்து இருந்தான். என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற கம்ஃபர்டபுள் வந்து வராது. சரி நான் ஹேர் ட்ரெஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் நகர்ந்தேன். சார் அதுக்குள்ளே அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே போயிட்டு இருந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறது, அதுக்கப்புறம் மேலே ஏறுறது, சேர் மேலே இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தான். எனக்கு என்ன பயம்னா கீழே கீழே விழுந்துருவானோ அப்படின்ற பயம் வந்து இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒயரெல்லாம் வந்து இருக்கும், மேபி ஷாக் ஏதாவது அடிச்சிருமோ அப்படின்ற பயமும் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஷூட்டிங் போனதுக்கு முன்னாடி நாள் தான் லொக்கேஷனில் ஒரு அண்ணாக்கு ஷாக் அடிச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பயமாகவே வந்து இருந்துச்சு. நான் பக்கத்துலேயே தான் வந்து இருந்துட்டு இருந்தேன். அசிஸ்டன்ட் அக்காக்கிட்டேயும் பார்த்துக்க சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பயம் வந்து இருந்துச்சு, எதுலையாவது கை வச்சிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கம் போல் போடுற ஹேர் ட்ரெஸ் தான் வந்து அன்றைக்குமே வந்து பண்ணியிருந்தேன், புதுசாக ஒன்றும் பண்ணலை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப கிராண்டாக ரெடியாக இருந்தாங்க. சரி நம்மளும் ரொம்ப கிராண்டாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப சிம்பிளாகவும் இருந்துடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன். ஹேர் ட்ரெஸ்ஸுமே எனக்கு ரொம்ப நல்லா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. புது ஹேர் ட்ரெஸ்ஸர் தான் அன்றைக்கி வந்திருந்தாங்க. ஆர்டிஸ்ட் வேறு நிறைய பேர், அது மட்டும் இல்லாமல் எல்லாரோட அசிஸ்டண்ட்டும் வேறு இருந்ததுனால ரூமே வந்து ஃபுல்லாக தான் வந்து இருந்துச்சு. இங்கே வெளியில தான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீக்வன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்தேன். ரெடி ஆகிட்டு டேரக்டர் சார்கிட்ட வந்து சார் ரெடி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போயிட்டேன். ஏன்னா பயங்கர வெயிலாக இருந்துச்சு. எல்லோரும் கொடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டே வந்து போகல.
எனக்கு ஐடியாவுமே வந்து இல்லை. சரின்னு சொல்லிட்டு மேலே வந்து போயாச்சு. இந்த வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஹீரோயின் வீட்டு சீன்ஸ் எல்லாமே இங்கே தான் வந்து எடுப்பாங்க போல இருக்குது. வீடுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாகவும் சூப்பராகவும் வந்து இருந்துச்சு. சரி நான் போயிட்டு வந்தேன், எனக்கு ஷார்ட் இல்லை, நீங்கள் மேலே போய் உட்காருங்க மேடம், நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வந்துட்டேன். இப்போ வந்து தம்பி தூங்க வச்சுட்டு தான் ஆக்சுவலாக வந்தேன். சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் கீழே வந்தேன். தம்பி நல்லா வந்து தூங்கிட்டு இருந்தான். அங்கே இந்த பூஜை ரூம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப நேரம் ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நேரம் அங்கேயே நின்று பெருமாள் கிட்ட நல்லா வேண்டிட்டு கொஞ்ச நேரம் அந்த பூஜை ரூம் கிட்ட தான் வந்து நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக வந்து பூஜை ரூம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. கல்யாண சீக்வன்ஸ் அப்படின்றதுனால வீடு ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண செட்டப் மாதிரியே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலுமே வந்து இருந்துச்சு. அதனால் இந்த பால்கனியில் நிற்கும் போது நல்ல காற்று ரொம்ப நல்லா இருந்துச்சுன்றதுனால நான் மேக்ஸிமம் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்து இருந்துச்சு. காலையிலே இப்படி தான் இருந்துச்சு. மதியம்லாம் கேட்கவே வேண்டாம், அங்கே சுத்தமாக நிற்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வெயிலாக இருந்துச்சு. ஸ்ரதன் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து ஓகே சாப்பிட்டுட்டான், இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து விட்டுட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே சார் வந்து எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சிட்டு வழக்கம் போல் துரு துரு துருன்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே வந்து இருந்தான். எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எப்படா இவனை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம், ஏன்னா அங்கே நிறைய ஒயர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாடியில் பார்த்தீங்கன்னா கேப் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இவன் ஓடி ஏதாவது ஸ்லிப்பாகி விழுந்துருவானோ அப்படின்ற பயம் எனக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அந்த ஓட்டை பாருங்கள், கரெக்டாக அந்த சைஸுக்கு தான் இவன் இருக்கான். அதில் போய் அடிக்கடி வேற கை வச்சு பார்க்கும்போது அதில் தான் விழுந்துருவானோ அப்படின்ற பயம் வந்து இருந்துச்சு. சரி குழந்தைய ரொம்ப நேரமாக உள்ளே வச்சுட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே பாருங்க அவன் பண்ணுற சேட்டையை. ஒரு கம்பி விடலை, இருக்கிறது எல்லாத்தையும் ஏதோ ஒன்று எடுத்து பண்ணிக்கிட்டே வந்து இருந்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்தி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவருக்குமே கால் பண்ணி கேட்டிருந்தேன், ரெண்டரை மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பாருங்கள் தொட்டியெல்லாம் கீழே தள்ளி சேர் மேலெல்லாம் ஏறி இப்படி தான் அவன் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. டைம் வந்து டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டீனுக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அசிஸ்டண்ட் அப்போ தான் எனக்கு ஷார்ட்டுக்கே கூப்பிட்டாங்க. அது வரைக்கும் என்னை ஷார்ட்டுக்கு கூப்பிடவே இல்லை. அசிஸ்டண்ட் அக்கா கிட்ட கொடுத்துட்டு, அக்கா நான் ஷார்ட்டுக்கு போகிறேன், அவர் வந்ததுக்கப்புறம் தம்பி அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நானுமே வந்து போயிட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வந்து அவர் கூப்பிட்டுக்கிட்டாரு. தம்பி வீட்டுக்கு போயிட்டு போகும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப தூக்கம் போல் இருக்குது, வண்டியிலே வந்து படுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இருந்தாலுமே அவன் வீட்டுக்கு போயிட்டானா அவர் ரொம்ப நல்லா பார்த்துப்பாருன்றதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, பரவாயில்ல நம்ம பையன் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ரொம்ப ரிலாக்ஸாக வந்து வேலை பார்க்க வந்து ஆரம்பித்தேன். அன்றைக்கி கல்யாண சீக்வன்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. அந்த எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு மூணு நாளாக என்னால் லாங் வீடியோஸ் வந்து போடவே முடியல. இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக லாங் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நம்மளோட வள்ளியின் வேலன் டீமுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.